அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தைப்பூச திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தை மாதம் இருபதாம் தேதியன்று காலை ஆறு மணி முதல் எட்டு மணிக்குள் மகர லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெறுகிறது. பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று இரவு எட்டு மணிக்கு அம்மன் தெப்பத்தில் காட்சியளிக்க இருக்கிறார். பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று காலை ஏழு மணி முதல் எட்டு மணிக்குள் அன்னை சமயபுரத்தாள் கண்ணாடி பல்லக்கில் புறப்பாடாகி வழிநடை உபயங்கள் கண்டருளி நொச்சியம் வழியாக வட திருக்காவேரிக்கு சென்றடைகிறார். வட திருக்காவேரியில் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரைக்கும் ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதரிடம் அன்னை சமயபுரத்தாள் சீர்வரும் நிகழ்வு நடைபெற உள்ளது. பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று அதிகாலை ஒரு மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரைக்கும் அன்னை சமயபுரத்தாளுக்கு மகா அபிஷேகம் நடைபெற உள்ளது. அதிகாலை மூன்று மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரைக்கும் அலங்காரத்தில் அன்னை பக்தர்களுக்கு காட்சியளிக்க இருக்கிறாள். அன்று காலை ஆறு மணிக்கு வட திருக்காவேரியிலிருந்து கண்ணாடி பல்லக்கில் அன்னை சமயபுரத்தாள் புறப்பாடாகி வழிநடை உபயங்கள் கண்டருளி இரவு பதினோரு மணிக்கு ஆஸ்தான மண்டபம் சேர்கிறாள். இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு அன்னை சமயபுரத்தாளின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.